ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல நகரப்படலத்துல அறுபத்தெட்டாவது பாட்டு பார்க்க போறோம். கரியொடு கரி எதிர் பொருத்தி கைப்படை வரிசிலை முதலிய வழங்கி வாழ்வுளை புரவியில் பொறியில் செண்டாடி போர்க்கலை தெரிதலின் பொழுதுபோம் சிலருக்கு அச்சேண் நகர். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கரியோடு கரி எதிர் பொருத்தி, கரின்னா நம்ம ஏற்கனவே யானைன்னு பார்த்திருக்கோம். யானையோடு யானையை எதிர்த்து போர் புரிய விட்டு கைப்படை வரிசிலை முதலிய வழங்கி கையில் உள்ள படைகளான கட்டமைந்த வில் முதலியவைகளை பயின்றும். இந்த இடத்துல கைப்படை அப்படின்னா கையில் ஏந்தி ச போர் புரியக்கூடிய ஆயுதங்கள், அதாவது வாள், வில், ஈட்டி போன்ற ஆயுதங்கள், அதைத்தான் கைப்படை அப்படின்னு சொல்றாரு. வரிசிலை முதலிய வழங்கி, வரிசிலை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நூத்தி நாற்பத்தோராவது பாட்டுல குதைவரி சிலை நுதல் கொவ்வை வாய்ச்சியர் பதயுக தொழில் கொடு பழிப்பு இல்லாதன ததைமலர் தாமரை அன்ன தாளினால் உதைபடச் சிவப்பன உறவு தோள்களே அப்படிங்கிற பாட்டுல குதை வரி சிலை நுதல் அப்படின்னு சொல்லும்போது அந்த அயோத்தி நகரத்து பெண்களை வர்ணிக்கிற போது குதை அப்படின்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். கட்டப்பட்ட வரிச்சிலை, அதாவது நான் பூட்டப்பட்ட வில் அப்படிங்கிறதுனால வரித்தல் அப்படின்னா கட்டுதல்னு அர்த்தம்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த பாட்டிலையும் கைப்படை வரிசிலை முதலிய வழங்கிய அப்படின்னா கட்டப்பட்ட கட்டமைந்த வில் அப்படின்னு அர்த்தம். வாழ் உழைப்புறவிய நீண்ட பிடரி மயிரை உடைய குதிரைகளின் மீது ஏறிக்கொண்டு, இந்த இடத்துல புறவின்னா குதிரைன்னு தெரியும். வால் அப்படின்னா நம்ம வால்னா ஒரு விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு நீண்ட தொங்கும் உறுப்பு, குரங்கோட வால் அப்படின்னு ஒரு அர்த்தம். அவன் சரியான வாலுத்தனம் பண்ணுவான் அப்படின்னு சேட்டையை குறிக்கும். இதை தவிர இளமை, தூய்மை, வெண்மை, நன்மை, மிகுதி, இப்படிலாம் நிறைய அர்த்தம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கற்றதனால் ஆய பயனன் கொள் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னு கடவுள் வாழ்த்துல வர்ற குறளுக்கு இப்போ நம்ம வாலறிவன் அப்படின்னு இறைவனை தானே சொல்றோம். அந்த இடத்துல மெய்ஞான அறிவு, தூய்மையான அறிவு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வரும். அதனால தூய்மைங்கிற அர்த்தமும் இருக்கு. இந்த இடத்துல வால் உழை புரவியில் அப்படின்னா நீண்ட, இப்ப நம்ம வால் பாத்திரம்னு சொல்றோம்ல, ஏன் வால் பாத்திரத்தை வால் பாத்திரம்னு அதுக்கு அந்த அந்த பாத்திரத்துக்கு ஏன் வால் பாத்திரம்னு பேருன்னா நீண்ட நெடிய கைப்பிடி இருக்கும், அதனால அதை அதை வந்து நீண்ட கைப்பிடி அப்படிங்கிறதுனால வால் பாத்திரம்னு சொல்றோம். அதனால நீளத்துக்கும் வால் வால்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்துல தான் இங்க வருது வால் உழைப்புறவியில். ஆஹ் இந்த இடத்துல உழை அப்படிங்கிற சொல்லுக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். ஆஹ் ஒரு மாதிரி என்ன சொல்றது, கிராமப்புறங்கள் எல்லாம் அதை போட்டு உழப்பாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சேராக்காத, அதை போட்டு கெடுக்காத அப்படிங்கிற பொருள்ல வரும். அதனால உழை அப்படின்னா சேருன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர ஒரு ஒலி ஒலி எழுப்புதல், ஒரு எடுத்தலோசை. எடுத்தலோசைன்னா ரொம்ப ஹை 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 பிச்சில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஓசை, அழுகை சத்தம், ஒரு ஒரு எழுத்தில்லாத ஓசை அப்படின்னா இன்ஆர்டிகுலேட் சவுண்ட் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அதாவது இதை அதை வந்து ஒரு எழுத்து வடிவத்துக்கு நம்ம கொண்டு வரவே முடியாது. அதனால தான் ஓ நாய் அது ஏன் ஊளையிடுது அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஊளைங்கிற சொல் அதை வந்து நம்ம எழுத்து வடிவத்தில் நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது வந்து ஒரு விலங்கு எழுப்பக்கூடிய ஒரு ஓசை, அதுக்கு நம்ம எழுத்தோசை கிடையாது, எழுத்துல நம்ம எழுதவே முடியாது. அதனால அதை ஊளையிடுறது அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த ஊளை உலைங்கிறதுக்கு அது ஒரு ஒலிங்கிற ஒரு அர்த்தம். இதை தவிர குதிரைக்கோ சிங்கத்துக்கோ பிடரி மயிர், இதை தவிர ஆண் மயிர், ஆண்களின் உடம்பு, மனுஷங்களோட உடம்புல இருக்கக்கூடிய மயிருக்கும் உழை அப்படின்னு தான் பேரு. இதை தவிர இது பிடரி மயிர், குதிரைகளுக்கும் சிங்கத்துக்கும் இருக்கக்கூடிய பிடரி மயிர், அந்த அர்த்தத்துல தான் இங்க வருது. வால் உழை புரவியில் அப்படின்னா நீண்ட பிடரி மயிரை உடைய குதிரைகளின் மீது ஏறிக்கொண்டு பொருயில் செண்டாடி, ஒப்பற்ற செண்டு என்ற பந்தாடியும். இந்த இடத்துல செண்டு அப்படின்னா நம்ம பொக்கே பூச்செண்டுன்னு சொல்றோம்ல, அந்த ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர விளையாட்டுகள்ல விளையாடக்கூடிய பந்துக்கும் செண்டுன்னு பேரு. அதை தவிர நம்ம குதிரைகள், இப்போ நம்ம குதிரைகள் பயிற்சி எடுக்கக்கூடிய இடம் நம்ம ரேஸ் கோர்ஸ்ன்னு சொல்றோம்ல, அதுக்கும் செண்டுன்னு பேரு. அதை தவிர பந்தாடக்கூடிய இடத்துக்கு கோர்ட்டுக்கு பேரும் பந்தடி மேடை அப்படின்னு அதுக்கும் செண்டுன்னு பேரு. இப்போ இந்த இடத்துல செண்டுன்னு வர்றது, அதாவது பொருயில் செண்டாடி, எப்பற்ற எப்படிப்பட்ட செண்டு அப்படின்னா ஒப்பற்ற பொருயில் அப்படின்னா அதை வந்து ஒரு ஒப்புமையே சொல்ல முடியாத யுனிக் அப்படிங்கிற அர்த்தத்துல வருது. பொருயில் அப்படின்னா ஒரு ஒரு பொருத்தம் சொல்ல முடியாதபடிக்கு, இல்லைன்னா என் இன்மையை குறிக்குது. அதனால இதை வேற ஒரு எதோடையுமே பொருத்த முடியாதபடிக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த செண்டு என்ற விளையாட்டை ஆடி அப்படின்ற அர்த்தம் வருது. இந்த இடத்துல செண்டுங்கிறது நம்ம இந்த காலத்துல போலோன்னு சொல்றாங்கல்ல, குதிரைகள்ல ஏறிக்கொண்டு ஒரு பந்து இருக்கும். அந்த பந்தை எதிர்த்த சைடு எதிர்பக்கம் நம்ம ஃபுட்பாலில் போடுற மாதிரி கோல் போடணும், அந்த மாதிரி எடுத்து கொண்டு போகணும். அந்த போலோ கேம் தான் செண்டுங்கிறது. அதை தான் சொல்றாரு. போர்க்கலை தெரிதலின் போருக்குரிய கலைகளை தெரிந்து பயின்றும் அச்சேன் சேன் நகர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சேன் அப்படின்னா உயர்வை குறிக்கும், மேலோகத்தை குறிக்கும். அதனால தான் சேந்தி, நம்ம மேல் ஏதாவது சாமான் வைக்கிற இடத்த சேந்தின்னு அதனால தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதனால இங்கே அச்சேன் நகர்னா அந்த சிறந்த நகர், உயர்வான நகர், இங்கே உயர்ச்சியை குறிக்கிறதுக்காக வர்ற சொல்லது. சிலருக்கு பொழுது போம், மற்றும் சில பேருக்கு பொழுது போகும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்ன? யானையுடன் யானையை மோதவிட்டு வீர விளையாட்டு விளையாடுறதுலையும், வில்லு முதலிய படைப்பயிற்சி செய்வதிலையும், குதிரை மீதேறி பந்து விளையாடுவதிலும், இது எல்லாமே சும்மா அவங்க விளையாட்டுக்கு பண்றாங்களா அப்படின்னா இல்ல இல்ல, போருக்குரிய கலை அப்படின்னு சொல்றாரு. போர்க்கலை தெரிதலின் அப்படின்னு சொல்றாருல, இது போருக்கான பயிற்சி தான். சும்மா அவங்க வந்து ஒரு டைம் பாஸ்க்காக இதை பண்ணல, போருக்கு அவங்கள பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி போர்க்குரிய கலைகளை பயில்வதிலும் அந்நகரத்தில் சிலருக்கு பொழுது போகும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே, யானையோட யானை மோத விடுறது, வீர விளையாட்டு, குதிரை ஏற்றம், அந்த போலோங்கிற செண்டுங்கிற விளையாட்டு, இது எல்லாமே ஆஹ் போர் வீரர்களுக்கு, ஏன்னா போர் பயிற்சி தானே இதெல்லாம், அதனால போர் வீரர்களுக்கான பொழுதுபோக்கை பத்தி சொல்றார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கரியோடு கரி எதிர் பொருத்தி அப்படின்னு சொல்ற இடத்துல பொருத்தி அப்படிங்கிறது பொருந்தச் செய்து அப்படின்னு தான் சொல்ல வராரு. அப்படின்னா அது பின பிறவினை பெயரெச்சம், அதாவது பொரிய பொருந்தச் செய்து போர் புரியும், போருக்கு பயிற்சி எடுக்கும் வீரர்கள் அப்படின்னு அது விரியும். அதனால பொருத்திங்கிற சொல் பிறவி. இப்போ மொத்தம் பொழுதுபோக்கை பத்தி, அந்த அயோத்தி நகரத்துல இருக்கக்கூடிய மக்களின் பொழுதுபோக்கை பத்தி மூணு பாடல்கள் பார்த்திருக்கோம். முதல் பாட்டுல அத்தொல் நகர்னு சொன்னாரு. ஏன் தொன்மையை குறிக்கிறாரு அப்படின்னா ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளை பத்தி சொல்றாரு, அதனால தொன் தொல் நகர்னு சொன்னாரு. ஆஹ் அடுத்தது அம் மாநகர்னு சொன்னாரு, அது ஆடவர்கள் ஆடக்கூடிய ஒரு ஆஹ் வீர விளையாட்டுகளை பத்தி வருது. மூன்றாவது சேன் நகர்னு சொல்றாரு, இந்த இடத்துல உயர்ச்சியை பத்தி வருது, வீர வீரர்கள் போர் வீரர்களுடைய பொழுதுபோக்கை பத்தி சொல்றாரு. அப்ப இந்த தொல்நகர், மாநகர், சேன் நகர் அப்படின்னு ஒரே நகரத்தை விதவிதமான அடை போட்டு சொல்றதுக்கும் ஒரு உள்ளர்த்தம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, ஊடவும் கூடவும் உயிரின் இன்னிசை பாடவும் அப்படி அப்படின்ற பாட்டுல தொல்நகர்னு சொன்னார்ல, அது வந்து பெண்களுடைய பொழுதுபோக்கை பத்தி சொல்றாருன்னு மட்டும் பார்க்காம ஆடுறது பாடுறது அவங்க மலர் சூடுறது, இது எல்லாமே கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால ஒரு நாடு எப்பேற்பட்ட தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கலை கலாச்சாரத்தை வச்சு தான் அது எவ்வளவு தொன்மையானது அப்படின்னே கிரகிக்க நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால தொல்நகர்னு சொல்றாரு. அடுத்ததுல மாநகர்னு சொல்றாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மானா பெருமை வாய்ந்த அப்படின்னு, பெருமைன்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. அதனால அந்த பெருமை வாய்ந்த நகர், அந்த நகருக்கு யாரு பெருமை சேர்த்து தரா? அங்க இருக்கக்கூடிய வாலிபர்கள், வீரர்கள், அதாவது ரொம்ப வலிமையில் பிரசித்தி பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால மாநகர் அப்படிங்கிற அடை வருது. மூன்றாவதாக சேன் நகர் அப்படின்னு இப்ப நம்ம இந்த பாட்டுல பாக்குறோம்ல, இது உயர்வை குறிக்குது. ஏன் இதை உயர்வை குறிக்குது அப்படின்னா, ஒரு நகர் எப்பேற்பட்டதா ரொம்ப ஆஹா ஓஹோன்னு கலையில மேலோங்கி இருந்தா கூட பாதுகாப்பு இல்லாம எந்த சமயத்துல வேணா எந்த வேற ஒரு அரசன் வந்து இந்த நகரத்தை தாக்குவான் அப்படிங்கிற அளவுக்கு பாதுகாப்பு இல்லாம இருந்ததுன்னா அது வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால ஒரு உயர்வை கொடுப்பு, ஒரு நகரத்துக்கு உயர்வை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா அதனுடைய பாதுகாப்பு தான். அதனால பாதுகாப்பு யார் பண்ணுவா? அங்க இருக்கக்கூடிய போர் வீரர்கள் தானே செய்வாங்க. அதனால சேன் நகர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கரியொடு கரியெதிர் பொருத்தி கைப்படை வரிசிலை முதலிய வழங்கி வால்வுளை புரவியில் பொறியில் செண்டாடி போர்க்களை தெரிதலின் பொழுது போம் சிலருக்கு அச்சேன் நகர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.